தவக்காலம், இது தவக்காலம்.
கிறிஸ்தவ வாழ்க்கையே ஒரு போர்க்களம்னு ஒரு மேனுவல் சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம ஆன்மீக உத்திகள்னு ஒரு வழிகாட்டிய பார்க்க போறோம். இது நம்ம அன்றாட வாழ்க்கை போராட்டங்களை ஒரு ராணுவ கண்ணோட்டத்துல, அதாவது ஒரு போர்க்களமாவே விவரிக்குது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த ஒரு வசனம் இதுதாங்க இந்த முழு கையேட்டோட அஸ்திவாரமே. இதன்படி பார்த்தா நம்மளோட உண்மையான எதிரிங்க மனுஷங்கள் இல்ல, அதுக்கு பதிலா கண்ணுக்கு தெரியாத சில ஆன்மீக சக்திகள் தான் நம்ம எதிரிங்கன்னு சொல்லுது. நம்மளோட எல்லா போராட்டங்களும் இந்த மறைமுக போரோட ஒரு பகுதிதான் சொல்லுது.
அதாவது உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள்லாம் சும்மா ஏதோ எதேச்சியா நடக்கிறதில்ல, அது எல்லாமே ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத ஆன்மீக போரோட எதிரொலிகள் தான்னு இந்த வழிகாட்டி சொல்லுது.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். கண்ணுக்கு தெரியாத போர். ஒரு போரை பத்தி முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த போர்க்களம் எப்படிப்பட்டதுன்னு நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆன்மீக போர்னா என்ன? இது ஏதோ புக்ல படிக்கிற விஷயம் மட்டும் இல்ல. இந்த கையேட்டின்படி இது ஒரு தீவிரமான நேரடி ஈடுபாடு. அதாவது இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு ஆக்ஷன்.
அப்போ இந்த போர்க்களம் எங்க இருக்கு? நம்ம கிட்டயா? இந்த மேனுவல் என்ன சொல்லுதுன்னா, நாம ஒரே நேரத்துல ரெண்டு உலகங்கள்ல வாழ்றோம். ஒன்னு நம்ம கண்ணால பாக்குற இந்த உலகம், இன்னொன்னு கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்பவே நிஜமான ஒரு ஆன்மீக உலகம். அந்த உலகத்துல தான் இந்த பெரிய போரே நடக்குது.
அடுத்ததா பகுதி 2, உங்க ராஜ்யத்தை தேர்ந்தெடுப்பது. இந்த கையேட்டின்படி இந்த போர்ல நடுநிலைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நீங்க ஏதாச்சும் ஒரு பக்கத்தை கண்டிப்பா தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். எங்க பாருங்க, ரெண்டே டீம் தான். ஒன்னு தேவனுடைய ராஜ்யம், இன்னொன்னு சாத்தானுடைய ராஜ்யம். ஒவ்வொரு மனுஷனும் இந்த ரெண்டுல ஏதோ ஒரு ராஜ்யத்தோட குடிமகனாதான் இருக்க முடியும்னு இந்த கையேட ரொம்ப உறுதியா சொல்லுது. பகுதி 3, இராணுவத்தில் சேருதல். சரி, அப்போ ஒரு ராஜ்யத்திலிருந்து இன்னொரு ராஜ்யத்துக்கு மாற முடியுமா? தன்னோட விசுவாசத்தை எப்படி மாத்திக்கிறது? அதுக்கான வழிமுறையும் இந்த கையேடு சொல்லுது.
இதுக்கு ரெண்டே ஸ்டெப் தான் இருக்கு. முத ஸ்டெப் மனம் திரும்புத, அதாவது பாவத்திலிருந்தும் சாத்தானுடைய ராஜ்யத்திலிருந்தும் விலகணும்னு மனசுக்குள்ள எடுக்கிற ஒரு முடிவு. ரெண்டாவது ஸ்டெப் மாற்றம், அதாவது தவறான வழிய விட்டுட்டு சரியான பாதைக்கு வரதுக்கான செயல்.
இப்போ பகுதி 4, நன்மையின் சக்திகள். சரி, இப்போ நீங்க ஆர்மில சேர்ந்துட்டீங்க. அடுத்தது என்ன? உங்க கூட யார் இருக்கா, உங்க கூட்டாளிங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
தேவனுடைய ராஜ்யத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லனா ஹை கமாண்ட்னு சொல்லலாம், அதுதான் திருத்துவம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரே தேவன் 3 வெவ்வேறு நபர்களா வெளிப்படுறாரு. பிதா, குமாரன், அப்புறம் பரிசுத்த ஆவியானவர்.
இந்த டீம்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. பிதாவானவர் கமாண்டர் இன் சீஃப் மாதிரி. குமாரன், அதாவது இயேசு, வீரர்களை மீட்கிற மீட்பரா இருக்காரு. பரிசுத்த ஆவியானவர் ஒரு கைடு மாதிரி வீரர்களுக்கு வழிகாட்டுறாரு.
ஆனா நன்மையோட படைகள்ல இவங்க மட்டும் இல்ல, இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இருக்கு. அவங்க தான் தேவதூதர்கள்னு இந்த மேனுவல் சொல்லுது.
அப்போ இந்த தேவதூதர்கள் என்னெல்லாம் செய்வாங்க? அவங்க தேவனுடைய வீரர்களுக்கு பல வழிகள்ல உதவுறாங்க. அவங்கள பாதுகாக்கறாங்க, அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க, அவங்கள பலப்படுத்துறாங்க. இந்த போர்ல அவங்களோட பங்கு ரொம்ப முக்கியமானது.
இப்போ ஐந்தாவது பகுதிக்கு வந்தாச்சு. எதிரி சாத்தான். சரி, நம்ம பக்கம் யார் இருக்கான்னு பார்த்துட்டோம். இப்போ எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? எந்த ஒரு போர்லயும் இது ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த கையேடும் எதிரிய பத்தி விழாவாரியா பேசுது.
வாங்க சாத்தானோட ஸ்டோரிய பாப்போம். ஆரம்பத்துல அவன் லூசிஃபர்னு ஒரு பவர்ஃபுல்லான தேவதூதனா இருந்தான். ஆனா பெருமைனால தேவனுக்கு எதிரா கலகம் செஞ்சு பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டான். இப்போ அவன் பூமியில தேவனுக்கு எதிரா செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்.
அவனோட வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பெருமை. இந்த வசனம் அதை தெளிவா காட்டுது. நான் கடவுளுக்கு நிகரா இருப்பேன்னு அவன் நினைச்சதுதான் எல்லாத்துக்கும் காரணம்னு இந்த கையேடு சொல்லுது.
அப்போ இப்ப சாத்தானோட மிஷன் என்ன? ரொம்ப சிம்பிள். தேவனை, அவரோட திட்டத்தை, அவரோட மக்களை, இப்படி எல்லாத்தையும் எதிர்க்கிறது தான் அவனோட ஒரே நோக்கம். இது ஒரு இடைவிடாத போர். இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நடக்கிற கஷ்டங்களை, பிரச்சனைகளை ஒரு பெரிய ஆன்மீக போரோட ஒரு பகுதியா பார்த்தா உங்க அன்றாட சவால்களை நீங்க அணுகுற விதம் எப்படி மாறும்? உங்க பார்வை மாறுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.